வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதியே தற்பொழுது டெல்லி பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் போதை மருந்து தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் கைது நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. விசாரணைக்காகத்தான் அழைத்து சென்றுள்ளார்களா அல்லது கைது நடவடிக்கையா என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கீர்த்திகா உதயநிதியை எதற்காக தமிழகத்தில் வந்து போலீஸ் பாதுகாப்புடன் பாதுகாப்பு அதிகாரிகள் அனைவரும் இணைந்து ஏன் கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் கடந்த 15 மாதங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டார் அல்லவா? அவரிடம் விசாரணை தற்பொழுது வரை நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதில் குறிப்பாக தனது சம்பாத்தியம் அனைத்தையும் தயாரிப்பு நிறுவனங்களை தொடங்கினார். அது மட்டுமல்ல, முதல் திரைப்படத்தையே இயக்குனராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவிதான் இயக்கினார். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் படத்தை இயக்கலாம். ஆனால் அவருக்கு கொடுக்கின்ற சம்பளம், முதல் சம்பளம் கிட்டத்தட்ட பல கோடி வரை சென்றதாகவும், படத்தின் லாபத்தை விட அதிக அளவு சம்பளம் கொடுக்கப்பட்டதுதான் இங்கு கேள்வியாக கேட்கப்பட்டுள்ளது. கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு இந்த திட்டத்தை போட்டுள்ளார்களா, அதற்காகத்தான் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியுள்ளார்களா என்ற பல்வேறு கேள்விகளும் இங்கு பேசப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஜாபர் சாதிக் அவர்கள் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருந்தவர்தான். கைது நடவடிக்கைக்கு பிறகுதான் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் கட்சியிலிருந்து முழுமையாக ஜாபர் சாதிக் அவர்களை நீக்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனிப்பட்ட முறையில் கீர்த்திகா உதயநிதியே பலமுறை சந்தித்து பேசியுள்ளார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளைக்கு பல கோடிகளையும் நன்கொடையாக வழங்கியுள்ளார். ஆனால் ஏன் சம்பந்தம் இல்லாமல் பல கோடிகள் வழங்க வேண்டும்? நன்கொடை என்பது 2 லட்சமோ 3 லட்சமோ கொடுக்கலாம். ஆனால் போதை மருந்து விற்று அதிக அளவு பணத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பதன் காரணமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பெரும் பாதிப்பை இது உண்டாக்கிவிடக்கூடாது என்பதற்காக, தற்பொழுது ஒட்டுமொத்தமாக எதிர்ப்புகளை தெரிவித்துவிடக்கூடாது என்பதற்காகவும் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் இந்த முடிவை எடுத்திருப்பதாக செய்திகள் தற்பொழுது விசாரணையின் மூலமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரது மனைவிக்கும் தனிப்பட்ட முறையில் பழக்கம் இருந்ததை சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் தற்பொழுது விசாரணையில்.